நீங்கள் உங்கள் வீட்டு மனையில் போர் போடுற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் வீடு கட்டுவதற்கு முன்னாடி வாஸ்து பூஜை போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர்வெல் அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. அது எதனால அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? இந்த பாயிண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து மையம் செலக்ட் பண்ணி கொடுத்ததுலேருந்து மையத்திலிருந்து ஒரு அடி வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வச்சு ட்ரில் பண்ணியிருக்காங்க. அது எதனால் என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே கூட நோட்டீஸ் வரும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் Tiruchengode Deepak பேசுகிறேங்க. நம்ம எக்ஸாக்டாக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோடு டு இறைமங்கலம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் மலை கோயில் அமைஞ்சிருக்குங்க. அந்த பெருமாள் மலை கோயிலுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்ருந்தாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து போர் எதுவுமே போடாமல் வீடெலாம் கட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட முக்கால்வாசி வேலையை முடிஞ்சிச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி போர் போட்டுடலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து நீரோட்டமாக கூப்பிட்ருந்தாங்க. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டி எல்லாமே கட்டிட்டாங்க. கரெக்டாக ஈசானி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டி எல்லாமே கட்டிட்டாங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்க அத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டாங்க. கொஞ்சம் தான் வந்து இடைப்பட்ட கேப் நமக்கு கொஞ்சம் தான் இருக்குது. சுற்றி வர காம்பவுண்ட் வைக்கிறதுக்கு மாதிரி மட்டும்தான் கேப் இருக்குது. அந்த இடைப்பட்ட கேப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம். நம்ம ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த எல்லாமே சர்ச் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக நம்ம இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அந்த இடைப்பட்ட கேப் கொஞ்சம் தான் இருக்குது. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இந்த இடம் நமக்கு ஓரளவுக்கு நல்லா பெஸ்ட்டாக அமையும் அப்படின்ட்டு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லேயர் கிடச்சிச்சு. அது 2 நீர் ஊற்று மட்டம் கிடச்சிச்சு. அந்த 2 மட்டத்தையும் நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டீட்டெயில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படி மாதிரி கேட்டிருந்தாங்க. நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 டு ஒரு 350 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 டு ஒரு 650 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 அடி ஓட்டணும் அப்படின்னா கம்பல்சரி ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியாட்டம் ஈல்டு வரும் அப்படி மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்படி ட்ரில் பண்ணுறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ண இடத்துலேருந்து ஒரு அடியாட்டம் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வச்சிட்டாங்க. ஏன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா சன்சைடுக்கு வெளியே நீட்டி விட்டாங்க. அதனால் வண்டி வந்து கரெக்டாக செட் பண்ண முடியல. இந்த இடத்த வந்து நம்ம பெட்டு கட்டி ஓட்டுற மாதிரி செட் பண்ணியிருந்தோம்னா பிரச்சனை இல்லை. இப்போ பெரிய வண்டி வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கிறனால மேலே வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் தூக்குன உடனே மேலே செவுத்துல டச் ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த 2 மட்டம் சென்டர் பண்ணி வச்சதில் ஒரு மட்டத்தை மட்டும் வச்சு சென்டர் பண்ணி ஓட்டுற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. ஒரு மட்டம் தள்ளி போயிடுச்சு. ஒரு மட்டத்தில் மட்டும் பாயிண்ட் வச்சு மார்க் பண்ணி ஓட்டுற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா, அப்படி ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு லேயரும் நமக்கு எத்தனை அடியில் கிடச்சி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 380 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு லேயர் கட்டாச்சு. அந்த கட்டானதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக தண்ணி வரல, ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். முக்கால் இன்ச்சு தண்ணி ஒரு இன்ச்சு தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். அப்படியே ஈரம் மண்ணாட்டம் வந்துட்டு இருந்து மறுபடியும் ராடு சேஞ்ச் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கசிவுள் அப்படியே சசாமாக இருந்து அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் சரி அந்த ஒரு மட்டம் தான் கிடச்சி நான் வீட்டு பர்பஸுக்கு தேவையான தண்ணி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு நமக்கு இந்த இடத்த ஈல்டு கிடச்சி. இந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்து மையத்திலிருந்து ஒரு அடி அரை அடி தள்ளி வச்சு ஓட்டுறதுல இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாவது பாயிண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நமக்கு ஒரு அனுபவம், ரெண்டாவது அனுபவம்னு வச்சுங்களேன். இதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் இதேமாதிரி தள்ளி வச்சு ஓட்டணும். அது எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், சரிங்களா. இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணி கொடுத்த இடத்த ட்ரில் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் தண்ணியாட்டம் வந்திருக்கும். ஆனால் இந்த இடத்த அந்த மாதிரி ட்ரில் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய வண்டி வச்சு ட்ரில் பண்ண முடியாது. பெட்டு கட்டி ஏதாவது பெட்டு வச்சு ஓட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ரோபோட் டைப்பில் ஓட்டியிருக்கணும். அந்த மாதிரி ஓட்டினா வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் அதிகமாகும். இப்போ பெரிய வண்டியில் நம்ம ட்ரில் பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய்க்குள்ள செலவு முடிக்கிறோம் அப்படின்னா அதுவே பெட்டு கட்டி ஓட்டினாலும் சரி, இல்லை ரோபோட் டைப்பில் வச்சு ட்ரில் பண்ணாலும் சரி, கிட்டத்தட்ட ஒரு 80,000 1 லட்சம் அந்த ரேஞ்சு வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் அதிகமாயிரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செலவுகளை குறைக்கலாங்கிற ஐடியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா பெரிய வண்டி வச்சு ட்ரில் பண்ணாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டத்தை தள்ளி வச்சு ஓட்டுற மாதிரி சூழ்நிலை இந்த இடத்த ஏற்பட்டுருச்சு, சரிங்களா. ஸோ அதனால் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டில் வீடு கட்டுற மாதிரி ஐடியா இருக்குது அப்படின்னா கம்பல்சரி வாஸ்து பூஜை போட்ட உடனே நீங்கள் வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து அதில் மோட்ரு இறக்குறது வந்து கூட பின்னாடி வந்து நம்ம மோட்ரு இறக்கிக்கலாம். ஆனால் போர் போட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டட வேலைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா. இதை தவிர வேறு எதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை நீரோட்டம் பார்ப்பதில்ல, போர்வெல் அமைக்கிறதில்ல, சைடு போர் கிணறு வெட்டுறது, எதில் சந்தேகம் இருக்குதுனாலும் நீங்கள் கண்டிப்பாக எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்புங்க நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா. நம்மளோட அனுபவம் புது புது அனுபவம் எதாவது கிடச்சி அப்படின்னா நீரோட்ட பயணத்தில் எல்லாமே நம்ம வீடியோ மூலம் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.